அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். பிப்ரவரி மாதம் திங்கட்கிழமை மூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ராசி பலன்கள். குரோதி வருடம் தை இருபத்தி ஒன்றாம் நாள், ஷஷ்டி சுப முகூர்த்தமான நாள். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மற்றும் ஏழு முப்பது, மாலை ஐந்து மற்றும் ஆறு. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மற்றும் பத்து முப்பது, மாலை ஏழு முப்பது மற்றும் எட்டு முப்பது. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது வரை. குளிகை ஒன்று முப்பது மற்றும் மூன்று. யமகண்டம் பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு மணிக்கு. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை நாலு ஏழு முதல் மகம், பின்பு பூரம். இன்றைக்கான ராசி பலன்கள். மேஷம் பீடை நிறைந்த நாள். ரிஷபம் நன்மை மிகுந்த நாள். மிதுனம் அமோ அமைதி மிகுந்த நாள். கடகம் செலவுகள் நிறைந்த நாள். சிம்மம் பயம் கொண்ட நாள். கன்னி கவலைகள் நிறைந்த நாள். துலாம் வரவுகள் வரும் நாள். விருச்சிகம் தாமதம் ஏற்படும் நாள். தனுசு ஜெயம் உண்டாகும் நாள். மகரம் ஆதரவு நிறைந்த நாள். கும்பம் வெற்றி கொண்டாடும் நாள். மீனம் ஆக்கமான நாள். இன்றைக்கான பொன்மொழி: உண்பதற்காகவே வாழாதே, உயிர் வாழ்வதற்காக உண். உண்பதற்காக வாழாதே, உயிர் வாழ்வதற்காக உண். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.